தமிழ் மொழியும் இலக்கியமும் தரம் 10-11. நாம் இன்று பார்க்க போகும் தலைப்பு ஆக்கப்பெயர். ஆக்கப்பெயர் என்பது விகுதிகளை கொண்டு ஆக்கி வரும் சொற்கள் ஆக்கப்பெயர் எனப்படும். மேலும் பெயர் சொற்களோடும் அல்லது வினை சொற்களோடும் விகுதிகள் சேர்ந்து ஆக்கப்படும் சொற்கள் ஆக்கப்பெயர் எனப்படும். ஆக்கப்பெயர் விகுதிகளாக ஆளி, சாலி, தனம், காரன், இயல். மேலும் ஆளன், துவம், இயம், ஐ, இப்பு. இவ்வாறு பெயர்ச்சொற்களை ஆக்க பயன்படுத்தப்படும் விகுதிகளை ஆக்கப்பெயர் விகுதிகள் என்போம். பெயருடன் விகுதி சேர்ந்து ஆக்கப்பெயர் உருவாகுதல். உதாரணம், புத்தி சக சாலி புத்திசாலி. விருந்து சக ஆளி விருந்தாளி. புவி சக இயல் புவியியல். கடை சக காரன் கடைக்காரன். மேலும் சில உதாரணங்கள். முட்டாள் சகதனம் முட்டாள்தனம். முதலாளி சகத்துவம் முதலாளித்துவம். பெண் சக இயம் பெண்ணியம்.
எழுத்து சக ஆளன் எழுத்தாளன். வினையுடன் விகுதி சேர்ந்து ஆக்கப்பெயர் உருவாகுதல். உதாரணமாக, பயில் சக சி பயிற்சி. முயல் சக சி முயற்சி. மலர் சக இச்சி மலர்ச்சி. உணர் சக இச்சி உணர்ச்சி. உடு சக ஐ உடையை. வில் சக ஐ வில்லை. நன்றி.